இப்போ சாம்பிள் பார்க்கலான்னு.
ஆ ஆ.
நெக்ஸ்ட்டு நல்லா செட் ஆயிடுச்சுனாக்கா நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இன்னொரு மாடு கூட இருக்கலாம், ரெண்டு மாடு கூட பிடிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது.
சரி சரி
யூடியூப்பில் தான் பார்த்து தான் வந்தேன்.
சரி சரி சரிங்கண்ணா.
இது ஒரு
அண்ணா சொன்ன மாதிரி ஒரு 15 16 விடாதுங்க.
ஆ ஆ. பல்லே வைக்கலன்றீங்களா?
பல்லே வைக்கல சக்தி.
ஏ பல்ல காட்டியிருங்கன்னா நல்லா பெரிய மாடாக இருக்குது.
இங்க வாங்க, பல்ல பாருங்க இருங்க.
ஆ ஆமாம்.
பல்லே ஒன்றும் போடலைங்க. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க பண்ணுவாங்க. இது நமக்கு மேய்ச்சலுக்கு முறையான மாடுகள், நல்ல ஃபார்ம் டைப் அமையுங்க.
ஒரு 8 இருக்குங்க.
8 இருக்குது. பெஸ்ட்டாக ஒன்று வாங்கியிருக்கீங்க. இல்லை பல்லு போடாதே ஒன்று எடுத்திருக்கீங்கண்ணா.
பிடிச்சோம் அந்த மாதிரி நல்ல மாடாக பட்டோன்னே எடுத்துருவாங்க. ஒரு மாதிரி பிடிக்கல நமக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட டைம் ஆகுங்க.
சரி சரி. இப்போ ஒன்று தான் எடுத்திருக்கீங்க.
ஆ ஒன்று தான் இருக்குது.
சரி சரி.
ஒரு 10 மாடு இருக்குது.
ஆ ஆ.
இது சரி இன்னொன்று யூஸ் ஆகும்ட்டு.
ஓகே.
நம்ம இப்போ எடுத்து நிற்கிறது காரிமங்கலம் மார்க்கெட்லங்கண்ணா.
ஆ.
வணக்கம் சக்தி.
இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடு எடுத்திருக்கு? எந்தெந்த ஊருக்கு எடுத்திருக்கு?
இன்னைக்கு மொத்தம் ஒரு 3 மாடு எடுத்துருக்குங்க.
எந்தெந்த ஊருக்கு போகுதுண்ணா?
நான் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலூருக்கு போகுதுங்க.
வேலூருக்கு.
வேலூர் மாவட்டத்துங்க. ஜெர்சி டைப் மாடுங்க.
ஆ ஆ.
ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
இது எந்த சந்தையில் எடுத்திருக்கோம்?
நான் இப்போ எடுத்துருக்கிறத பார்த்தீங்கன்னா காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க.
காரிமங்கலம் மார்க்கெட்.
காரிமங்கலம் மார்க்கெட்டில் எடுத்துருக்குங்க.
என்னைக்கு நடக்கும்?
இது செவ்வாய்க்கிழமை நடக்குதுங்க. காலையில் ஒரு 5 மணிலேருந்துங்க 9 மணி வரைக்கும் நடக்குதுங்கண்ணா.
ஆ ஆ. சரி சரிங்கண்ணா. இது என்ன பல்லு வச்சிருக்கு?
இது பல்லு 6 பல்லுங்க. ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
6 பல்லு, ரெண்டாவது லாக்டேஷனா?
ரெண்டாவது லாக்டேஷனுங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
ஏ சுழியெல்லாம் பார்த்து எடுத்திருக்கீங்களா?
துளி கரெக்டான சுழிங்கண்ணா. ஒரு துளி ஓடுறது கூட தப்பு இல்லைங்க.
ஆ ஆ
ஒரு 20 சொன்னாருங்கண்ணா.
ஆ சரி சார்.
எப்படினாலும் உங்களுக்கு ஒரு 15 16 லிட்டர் விடாதுங்கண்ணா. 16 லிட்டர் விடாதுங்கண்ணா.
15 16.
நல்ல போடி டைப் மாடுங்கண்ணா.
சரி சார். ஆ ஆ.
மாடு நல்லா ஒரு லென்த்து நல்லா அகல கட்டு இருக்குதுங்க. நல்லா பேக் பேஸ் இருக்குது பாருங்க. இன்னும் மடி பாயிண்ட் இருக்குதுங்க. இன்னும் ஒரு 20 நாள் டைம் இருக்குதுங்க. மடி காம் சுத்தத்தை பாருங்க.
இன்னும் 20.
அரடி அரடி கேப்பு.
ஆ ஆ.
நல்லா காம் சுத்தத்து இல்லைங்க மாடுங்க.
சரி சரி.
எல்லா சைடும் உங்களுக்கு அரடி அரடி கேப் இருக்குங்க. நல்லா தோல் லூஸ் இருக்குதுங்க. இன்னும் உங்களுக்கு ஒரு 20 நாள் டைம் இருக்குது. ஃபுல்லாக டைட்டாகி போடுங்க.
இந்த வாரம் வந்து என்ன விலையிலேருந்து எடுத்திருக்குண்ணா?
அண்ணா இந்த வாரம் நம்ம ஒரு 60 ரூபாயிலேருந்து ஆரம்பித்து ஒரு 1 ரூபா பக்கம் வரைக்கும் எடுத்துருக்குங்கண்ணா.
1 ரூபாய் பக்கம். சரி சரிண்ணா.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
இந்த சந்தையில் எப்படி HF Jersey எல்லாமே வருமாண்ணா?
நான் HF வருங்க, ஜெர்சி வருங்க. ஜெர்சி கொஞ்சம் அளவாக தான் வருங்க. ஃபுல்லாக HF தான் வருங்க.
சரி சரிங்கண்ணா. இப்போ நமக்கு ஃபார்முக்கு போகிறோன்னா இந்த சந்தை செட் ஆகுமாண்ணா?
நான் இது வந்து வீட்டு தேவைக்கு எடுத்துருக்காருங்கண்ணா.
ஆ ஆ.
ஃபார்முக்கு எடுக்கலாங்க, வீட்டு தேவைக்கு இந்த சந்தையில் எடுக்கலாங்கண்ணா.
சரி சரி. நாம் எத்தனை வருஷமாக இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம்?
நம்ம ஒரு 15 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரி சரி. சென மாடு மட்டும் வாங்குறீங்களா?
நான் சென மாடு எடுத்து விடுவேன்னா கண்ணு மாடுனா ஒரு இளங்கரவே இருந்தால் பார்த்து எடுத்து கொடுப்பேங்க.
சரி சரிங்கண்ணா.
மேக்சிமம் நம்ம 100க்கு 90 மாடு சென மாடு தானே எடுப்போங்க.
Okay okay. நான்
ஏதோ அவங்க விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னா கண்ணு மாடு எடுப்பேங்க. அது இங்கேயே ஒரு கண்ணு போட்ட மாதிரி ஒரு இளங்கரவே பார்த்து எடுத்து கொடுப்பேங்க.
சரி சரி. அவங்க கேட்டதே ஜெர்சி தான் கேட்டாங்களா?
ஜெர்சி தான் கேட்டாருங்கண்ணா.
சரி சரிங்கண்ணா. அவங்க செலக்ட் பண்ணாங்களா இல்லை நாமளே செலக்ட் பண்ணதா?
ஆனால் அவங்களும் செலக்ட் பண்ணாங்க, நாமளும் சொன்னாங்க.
ஆ ஆ.
2 பேர்த்துக்கு ஒத்தாயிருச்சுங்க, அதெல்லாம் எடுத்துருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா.
இந்த மாடு எடுக்க கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் ஆச்சுங்க.
எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தாங்கண்ணா?
நான் அவங்க ஒரு 5 மணிக்கெல்லாம் வந்து கூப்பிட்டாங்கன்னா நல்ல மாடாக பார்த்து செலக்ட் பண்ணி எடுக்கிறது இவ்வளோ நேரம் ஆச்சுங்கண்ணா.
ஆ ஆ. சரி சரிண்ணா.
நல்ல மொட்டை டைப்புங்க. மாடு பாருங்க, துரு துருன்னு இருக்குது.
பல்ல கொஞ்சம் காட்டிடுங்கண்ணா.
பல்லு 6 பல்லு பாருங்க.
நமக்கு ஜெர்சியெல்லாம் வச்சு எத்தனை ஈத்து வரைக்கும் வைக்கலாண்ணா?
அண்ணா இதெல்லாம் வச்சிங்கன்னா நல்லா செட் ஆயிடுச்சுன்னா இன்னும் ஒரு 7-8 கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா. 7-8 கண்ணுக்கு வச்சுக்கலாங்கண்ணா.
7-8 கண்ணுக்கு.
நல்லா மொட்டை டைப்புங்க.
ஆ ஆ.
நல்லா மாடு பாருங்க, துரு துருன்னு இருக்குது. நல்லா தீனி மூக்கு போட்டு சாப்பிட்டுங்க. நல்லா நடுவில் பல்லுங்க, நல்லா பிடிச்சி வச்ச மாதிரி கொண்டைங்க.
இது என்ன மேய்ச்சல் முறைக்கு எடுத்திருக்காங்களா?
நான் மேய்ச்சல் முறைக்கு எடுத்திருக்காங்க. மேய்ச்சல் முறைக்கு செட் ஆகணும், ஃபார்ம் டைமுக்கு செட் ஆகணும்.
சரி சரிண்ணா.
அப்படியே வந்து ஒரு டைம் ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
நம்ம ஃபோன் நம்பர் வந்து 99 44 602 603ங்க.
ஆ
நம்ம பேர் வந்து பிரபுங்க. நம்ம காரிமங்கலத்தில் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ப்ராப்பராக அரூருங்க.
எல்லா வாரமே வருவீங்களாண்ணா?
எல்லா வாரம் செவ்வாய்க்கிழமைனா காலையில் 5 மணிக்கெல்லாம் அந்த மார்க்கெட்டுக்கு வந்துருவோங்கண்ணா.
நமக்கு முதல் ஈத்து ரெண்டாவது ஈத்துனா என்ன விலையிலேருந்து கிடைக்கணும் ஜெர்சி?
நான் முதல்ல இது ரெண்டாயிரத்து ஜெர்சி டைப் மாடுங்கன்னா ஒரு 60 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு எடுக்கலாங்க.
அவ்வளோ வரைக்கும் போதாண்ணா?
அவ்வளோலேருந்து ஆரம்பிச்சு எடுக்கலாங்கண்ணா.
சரி சரிண்ணா. மாடு கன்றுனா கம்மியாகுமா?
மாடு கண்டனா கம்மியாக இருக்குண்ணா. ஒரு ஈத்து மாடு இருந்தால் ஒரு 50 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு எடுக்கலாங்க.
சரி சரிண்ணா.
சரி நான் வாங்க.
வணக்கம்.
நீங்கள் தான் எடுத்துருக்கீங்களா அந்த ஜெர்சி?
ஆமாங்கண்ணா, ஆமாங்க.
எந்த ஊருக்கு போகுதுண்ணா?
இது வேலூர் மாவட்டம் ஏறந்தாங்கல் சுகர் மில்லு பக்கத்தில் ஏறந்தாங்கல் கிராமத்துக்கு.
சரி சார். எவ்வளோ நேரத்துக்குலாம் வந்தீங்கண்ணா அந்த சந்தைக்கு?
நாங்கள் விடிகாலம் 5 மணிக்கு வந்தோம்.
ஆ ஆ
இப்போது 7 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடுச்சு.
7 மணி வரைக்கும்.
இவர் தான் பிரபு அண்ணன் எடுத்து கொடுத்துருக்காரு.
எப்படி எடுத்து கொடுத்தா?
பரவாயில்ல. இது ஃபஸ்ட்டு இப்போ சாம்பிள் பார்க்கலான்னு, நெக்ஸ்ட்டு நல்லா செட் ஆகிடுச்சுனாக்கா நெக்ஸ்ட்டு வந்து இப்போ இன்னொரு மாடு கூட இருக்கலாம், 2 மாடு கூட பிடிக்கலான்னு ஒரு ஐடியாவில் இருக்குது.
சரி சார். ஆ ஆ சரி சரி. நம்மக்கிட்ட ஏற்கனவே மாடு இருக்கா?
இருக்குது இருக்குது. 2 மாடு இருக்குது. கிரில் டைப்பில் இருக்குது, நாட்டு ஜெர்சியில் நாட்டு கிராஸில் இருக்குது.
ஆ ஆ Okay okay. இப்போ எக்ஸ்ட்ரா இங்கே காரிமங்கலத்தில் எடுத்திருக்கீங்க.
ஆமாம், ஃபஸ்ட்டு அண்ணன் யூடியூப்பில் தான் பார்த்து தான் வந்தாங்க.
அண்ணாவை எப்படி தெரியணும்? சரி சரி சரிண்ணா.
இது ஒரு வருஷமாக ட்ரை பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ
சரி போய் எடுக்கலாம். பையனும் இங்கே இருந்த காரி இது பெரியம்பட்டியில் தான் படிச்சிருந்தான்.
ஆ ஆ
அது ஏற்கனவே ஒரு ஐடியா இருந்துச்சு. சரி இங்கே தான் பிடிக்கலான்னு ஒரு ஐடியாவில் சரி வந்தோம்.
சந்தையில் எப்படி இருக்கு மாடு? நமக்கு நினச்ச மாதிரி இருக்கா?
இப்போ கொஞ்சம் கம்மி ஜாஸ்தி தான் இருந்தது.
இந்த மழை இதுனால.
இது கொஞ்சம் மனசுக்கு வந்ததுனால சரி பிடிச்சிக்கலாம்.
ஆ சரி சரி சரி. கறவை எப்படி எதிர்பார்த்தீங்க?
ஒரு 15 லிட்டரு எடுக்கிற கறக்கிற மாதிரி தான் எடுத்துருக்குறோம்.
ஆ நீங்கள் ஜெர்சி தான் கேட்டிங்களா?
வருமானது பார்க்க வரும். ஆமாம், ஜெர்சி தாங்க.
என்ன எதனால் ஜெர்சியே கேட்டீங்க?
இல்லை, நம்ம ஏரியாவுக்கு அதுதான் ஜெர்சி தான் நம்மளுக்கு அதிகமாக இது தாங்கும்.
ஆ ஆ சரி சரி.
வெயில் கொஞ்சம் இது இருந்தாலும் நம்மளுக்கு கொஞ்சம் வெயில் எல்லாம் அதிகமாக ஓட்ட மாட்டோம். வீட்டாண்டே பக்கத்துலேயே நிலம் வீடு எல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறதுனால சரி இது தாங்குன்ற ஒரு நம்பிக்கையில்
ம் ஸோ கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்திருக்கீங்க.
எடுத்துருக்குறேன்.
சரி சரி.
அண்ணா அவங்களுக்கு வந்து மாடு அழகாக இருக்கணுன்ட்டாங்க, மாட்டில் ஒரு குறையும் இருக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஆ ஆ
அதே மாதிரி ஜெர்சி டைப் இருக்கணுன்ட்டாங்க.
சரி சரி.
நல்லா மொட்டை டைப்பாக நல்ல ப்ரீடாக பார்த்து கறவை அவங்க 20 சொன்னாங்கண்ணா.
ம்
அண்ணா சொன்ன மாதிரி ஒரு 15 16 விடாதுங்க. இந்த ஃபீடுக்கு போட்டால் நல்லா காம்பு இடைவெளி இருக்குதுங்க.
ஆ ஆ
பாருங்க, நீங்களே கூட பாருங்க, அரடி அரடி கேட்பாங்க, எல்லா சைடும் அரடி அரடி கேட்பாங்க.
அது இல்லாமல் இங்கே ஒரு தீவனம் கொடுப்பாங்க, அங்கே அங்கே கொடுப்பாங்க.
ஆனால் இங்கே கொடுக்குறது அங்கேயும் கொடுக்குறாங்களா? அங்கேயும் அதே பில்லட்டுங்க, பொட்டு பூசாங்க, அதே மாதிரி கடல பொட்டு கொடுக்குறாங்களா, அவங்களும் அதே கொடுக்குறாங்க.
ஆ ஆ
அதனால ஒன்றும் தப்பு இல்லைங்க. போனோடனே செட் ஆயிருங்க.
சரி.
இங்கேக்கு அங்கேயும் கொஞ்ச நாள் போனால் அதிக ஃபீடு கொடுக்கூடாது. ஒரு நாள் கம்மியாக கொடுத்து நம்ம செட் ஆகிட்டு போய்ட்டு அதிகமாக கொடுத்தா ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஒரு மாடு போய் செட் ஆகிட்டு ஒரு 5 நாள் செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் நம்ம டைம் எடுக்குங்கண்ணா.
ம்
செட் ஆயிடுச்சுன்னா மாடு நல்லா கரெக்டாக ஆகிடுங்க. அப்படியே நம்ம செட் ஆயிடுச்சுன்னா ஒரு 5-6 கண்ணுக்கு வச்சுக்கலாங்க.
வண்டியெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
வண்டி அரேஞ்ச் பண்ணிக்கலாங்கண்ணா.
அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
நான் சொல்லுங்க.
உங்கள் பேர்?
சதாசிவம்.
சதாசிவன். சரி சரி. மனசு பிடிச்ச மாதிரி எடுத்து தந்தாரா? நீங்கள் செலக்ட் பண்ணீங்களா இல்லை அவரே?
இல்லை, நான் ட்ரை பண்ணி பார்த்தோம்.
ஆ
அப்புறமா சரி இது பரவாயில்ல பிடிச்சிங்கண்ணா அப்படின்னாரு.
ஆ சரி சரி சரிண்ணா.
சரி நம்மளும் சரி.
எத்தனை ஈத்து சொன்னாங்க இது?
ரெண்டாவது தெரு.
ரெண்டாவது ஈத்து சொல்லியிருக்காங்க. சரி சரிண்ணா.
இது நமக்கு தருமபுரி மாவட்டம் தான் போகுதுங்க.
தர்
கம்பைநல்லூருங்க.
கம்பைநல்லூர் ஆட்டி.
தருமபுரி மாவட்டம் கம்பைநல்லூருங்க.
கம்பைநல்லூர். சரி சரிங்கண்ணா. என்ன பல்லு வச்சுருக்குது?
இந்த பல்லு வைக்கலைங்க, பல்லே வைக்கலைங்க.
இன்னும் பல்லே இல்லையா?
நல்லா மடிக்காம சுத்துக்கலைங்க.
பல்லே வைக்கலன்றீங்களா?
பல்லே வைக்கல சக்தி.
ஏதாவது பல்லை காட்டியிருங்கன்னா நல்லா பெரிய மாடாக இருக்குது.
இங்க வாங்க, பல்ல பறிச்சு பாருங்க. பல்லே ஒன்றும் போடலைங்க,
இவ்வளோ பெரிய மாடாக இருக்குது, பல்ல வைக்கலாம்.
பல்லு வைக்கலைங்க. நல்ல பிரீடுங்க, பல்லே ஒன்றும் போடலைங்க.
ஆ ஆமாம்.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்க.
ஆ
எப்படியும் மொத கண்ணு பார்த்தோன்னா உங்களுக்கு மடி காட்டிகிட்டே இருக்குங்க. ஆனால் கண்ணு போடாதுங்க. ரெண்டாவது கண்ணு மூணாவது கண்ணு இருந்தால் ஒரு மீடியமான மடியிலே ஒரு 5 நாளில் மடி வச்சு போட்டுருங்க. இது அப்படி இல்லைங்க, மடி காட்டிகிட்டே இருக்கும். ஒரு 20 நாள் டைம் இருக்குது.
இது என்ன ப்ரீட்னா வரும்?
இது HFல தான் வருங்க.
ஹெச்எப்பில்.
HFல தான் வருங்க. இங்கே பாருங்க, நல்லா குட்டை மூஞ்சி, நல்லா ஒயிட் இருக்குதுங்க. நல்லா பிடிச்சி வச்ச மாதிரி கொண்டைங்க. ஒன்றும் தப்பு இல்லைங்க.
எந்த ஒரு மாடு இது?
இந்த இங்கே காரிமங்கலத்து மாடு தாங்க.
காரிமங்கலம் மாடு.
காரிமங்கலத்து மாடு தாங்க.
இன்னும் 20 நாள் ஆகுமா?
இன்னும் 20 நாள் டைம் ஆகும். உங்களுக்கு மடி இருக்கிற மாதிரி தெரியுங்க.
ஆ ஆ
ஆனால் குட்டி போடாதுங்க. இன்னும் 20 நாள் டைம் இருக்குதுங்க.
சரி சரிங்கண்ணா.
நல்லா காம் சுத்தல பாருங்க. அரடி அரடி கேப் இருக்குது. நல்லா கருங்காம்புங்க.
ஆ
இந்த மாதிரி கருங்காம்பாக்குறது உங்களுக்கு மடிநோய் பிரச்சனை வராதுங்க. மேஸ்டிஸ் பிரச்சனை வராதுங்க.
ஆ ஆ
தப்பு வராதுங்க.
இன்னும் லூஸாக இருக்கா மாடி?
ஆனால் லூஸ் இருக்குங்க.
சரி சரிங்கண்ணா. ஏன்னா ஃபார்முக்கா வீட்டு தேவைக்கா?
அது ஒரு வீட்டு தேவைக்கு தானா. ஒரு ஃபார்ம் மாதிரி செட் பண்ணுவாங்கன்னா முதல்ல எடுத்துகிட்டு போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபார்முக்கு ட்ரை பண்ணுவாங்க.
ஆ ஆ
இது நமக்கு மேய்ச்சலுக்கு முறையான மாடுங்க. நல்ல ஃபார்ம் டைப்பாக அமையுங்க.
நல்லா முதலீட்டுக்கு நல்லா மடி வச்சுருக்குண்ணா.
நல்ல மடி வச்சிருக்கேன். ஏன்னா இந்த பிரீடு மட்டும் தான் அப்படி வருங்க.
ஆ ஆ
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு HFல உங்களுக்கு வந்து டீசல் டைப் வருங்க. இங்கே பாருங்க, நல்லா மடிக்காம சுத்தம்.
ம்
நல்லா ஒன்றும் தப்பு இல்லைங்க. நல்லா அரடி அரடி கேப்புங்க. பாருங்க, கூச்சமே கிடையாதுங்க. மடி கூச்சமே கிடையாதுங்க.
ஆ ஆ
இங்கே பாருங்க, மடி கூச்சம் நல்லா காம்பு வந்து பாருங்க. அரடி அரடி கேப்பு, ஒன்றும் தப்பு இல்லைங்க. நான் ஒரு 20 சொன்னார்னா ஒரு பொத கண்ணுக்கு ஒரு 15-16 லிட்டர் விடாதுங்க.
15 16 அடுத்த கணக்கு சேர்ந்துடும்லண்ணா.
15-16 லிட்டர் விடாதுங்கண்ணா. அடுத்த கண்ணு கண்டிப்பாக சேர்ந்து கறக்கணும். அதை பல்லு வைக்கிறது குட்டிங்க.
ஆ ஆ சொல்லப்போனால் கிடாரி தான் இது.
இதெல்லாம் உங்களுக்கு நல்லா செட் ஆச்சுன்னா 10 கண்ணு கிடேரி தான். கிடேரியே உங்களுக்கு இவ்வளோ சைஸ் ஆகி உங்களுக்கு கண்ணு சனையாகி வந்துருக்குதுங்க.
அதேதான் அதான் அதான்.
மொத கண்ணுக்கு எப்பயுமே மாடு கம்மியாக கறக்குங்க.
ஆ
ஏன்னா மொத கண்ணு ஏன் லைக் பண்ண சொல்கிறேன்னா, மொத கண்ணு ரெண்டாவது கண்ணு அந்த மண்ணுக்கு போய் செட் ஆயிருச்சுங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம டேரெக்டாக ஒவ்வொரு கண்ணுக்கு இன்க்ரீஸ் ஆயிருங்க.
ஆ ஆ
ஒரு தேழு கண்ணு ஒரு ஃபோர்த்து லாக்டேஸ் எடுத்து போனோம்னா மண்ணுக்கு செட் ஆகலன்னா பால், அது பால் பீக் டைமுங்க. அது என்ன பண்ணுங்க, டிகிரி கம்மியாகி போயிருங்க.
ம்
இது அப்படி கிடையாது, கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் அப்படியே இன்க்ரீஸ் ஆகி போயிட்டே இருக்குங்க.
சொல்லப்போனால் இது கன்றது மாதிரி தான் கணக்கு நமக்கு.
கன்று மாதிரி தான் கணக்குங்க.
அதுதான் எல்லா கிளைமேட்டும் செட் ஆகிடும் போனால்.
எல்லா கிளைமேட்டுக்கு செட் ஆயிருங்கண்ணா.
அதுதான். சரி சரிண்ணா.
நான் அண்ணா தான் எடுத்திருக்காருங்க.
இவர் தான் எடுத்திருக்காரா?
ஆமாம் ஆமாங்க.
வணக்கங்க.
நான் வணக்கண்ணா.
ஆ வணக்கங்கண்ணா.
நீங்கள் தான் எடுத்திருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
நம்மக்கிட்ட ஏற்கனவே மாடு இருக்கா?
ஆ இருக்குண்ணா.
இருக்குது. எத்தனை மாடு வச்சுருக்கீங்கண்ணா?
ஒரு 8 இருக்குங்க.
8 இருக்குது. பெஸ்ட்டாக ஒன்று வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க, பெஸ்ட்டாக.
இல்லை பல்லு போடாதே ஒன்று எடுத்திருக்கீங்கண்ணா.
ஆமாங்க.
கேட்டதே HF தான் கேட்டிங்களா?
HF தாங்க கேட்டோம்.
சரி சரிண்ணா. எப்படிண்ணா மாட்டு தொழில் லாபம் இருக்கா?
லாபம் இருக்குதா? எல்லாம் லோக்கலுன்றதுனால லாபகரமாக தான் எனக்கு.
ஓரளவு பரவாயில்ல. ஆ சரி சரிண்ணா. பால் விலையெல்லாம் ஓரளவுக்கு போதா?
ஆ போதும்.
சரி சரி. நாம் எப்படி சொசைட்டியே ஊற்றிடுவோமா?
ஆ சொசைட்டி.
சரி சரிண்ணா.
ரெண்டு பல்லு பல்லு போடலனாலும் கேட்டாருங்கண்ணா.
ஆ
அவருக்கு பல்லு போடாதே கிடைச்சிருச்சுங்க.
பல்லு போடாதுக்கு
சரி சரிண்ணா. நீங்கள் எவ்வளோ நேரத்துக்கு வந்தீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 6 மணிக்கு வந்துட்டோம்.
6 மணிக்கு. நம்மளது எந்த ஊர்?
இங்கே தான் கம்பெனியில் லோக்கல் தான்.
கம்பெனியில். இவர் எப்படி தெரியும்ண்ணா?
எல்லாம் யூடியூப்பில், உங்கள் யூடியூப்பில் பார்த்தது தான்.
யூடியூப் பார்த்து சரி.
ஆமாங்க.
நான் நல்ல முறையில் எடுத்து தந்தாரா இந்த வியாபாரம் பேசுகிறது இதெல்லாம்?
ஆ நல்ல மாதிரி.
சரி சரி. எவ்வளோ நேரம் ஆச்சுண்ணா அந்த மாடு எடுக்க? எவ்வளோ நேரத்துலேருந்து எவ்வளோ நேரம்?
10 நிமிஷம்
எடுத்துட்டீங்க. சரி.
நல்ல மாடாக இறங்கிச்சு பிடிச்சிச்சிங்க, பார்த்தோன்னே எடுத்துட்டுங்க.
ஆ சரி.
நம்ம சிந்தாமல்ல நம்ம எடுத்தோம் இல்லைங்களா, ரெட் அண்ட் ஒயிட்டை இறங்கணுன்னே திட்டில் இறங்கணுன்னே நாம தான் பிடிச்சோம்.
ஆ ஆ
அந்த மாதிரி நல்ல மாடாக பட்டோன்னே எடுத்துருவேங்க. ஒரு மாதிரி பிடிக்கல நமக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கூட டைம் ஆகுங்க.
சரி சார். சரி சரிங்கண்ணா. நீங்கள் எவ்வளோண்ணா காரம் எதிர்பார்த்துருக்கீங்க இந்த மாட்டில்?
ஒரு 17 18 எதிர்பார்த்தோம்.
17 18. சரி சரி.
தலைச்சம் இல்லையா, தலைச்சன்றதுனால அவ்வளோதான்.
ஆ ஆ சரி சரிண்ணா.
நம்ம ஒரு 20 எதையும் பார்த்தோம், அது தலைச்சம் அடுத்த இதில் பார்த்துக்கலாம்.
சரி சரிங்கண்ணா. நம்ம வீட்டுக்கு இருக்கிறதா HF தானா?
HF Jersey.
Jersey. சரி சரிங்கண்ணா. உங்கள் பேருண்ணா?
தர்மன்.
தர்மன்.
ம்.
Okay okay. நமக்கு எங்கள் லோக்கல் தான் சொல்ல போனால் நீங்கள்?
லோக்கல் தான்.
சரி சரிங்கண்ணா.
லோக்கல் தான், நம்மளுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், பெருசாக ஒன்றும் இல்லை.
ஆ சரி சரி. நீங்கள் ரெண்டு பேரும் வந்தீங்களா?
2 பேரும்.
ஓகே ஓகேண்ணா. ஒன்று தான் எடுத்திருக்கீங்களா நீங்கள்? இப்போ ஒன்று தான் எடுத்திருக்கீங்க.
இப்போ ஒன்று தான் இருக்குது.
சரி சரி.
ஒரு 10 மாடு இருக்குது.
ஆ
இது சரி இன்னொன்று யூஸ் ஆகுண்டு.
ஓகே.
நம்ம இப்போ எடுத்து நிற்கிறது காரிமங்கலம் மார்க்கெட்லங்கண்ணா.
ஆ
செவ்வாய்க்கிழமை ஆனால் ஒரு 5 மணிலேருந்து ஒரு 9 மணி நடைபெறுங்கண்ணா. வாரம்னா நான் செவ்வாய்க்கிழமைனா மார்க்கெட்டுங்கண்ணா காரிமங்கலத்தில் எடுத்துருக்கேங்க.
நம்ம எவ்வளோ நேரத்துக்கு வரணும் நாங்கள் வந்தோம்?
நம்ம என்ன ஒரு 5 மணிக்குள்ள உள்ளே வந்துடுவேண்ணா. 5 மணிக்குள்ளே வந்தால் ஒரு 9 மணி வரைக்கும் நடக்குண்ணா.
ஆ
நம்ம தேவைப்படுற மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
சரி ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நல்லா மடி லூசு. ஆ சரி அண்ணா, அண்ணா கொண்டா முடியாம பிடிச்சிக்கோ.